Bigg Boss season 7 நிகழ்ச்சி கடந்த வாரம் முடிவடைந்த நிலையில் ரசிகர்களின் பேராதரவோடு Archana டைட்டிலை வென்றார். இரண்டாவது இடத்தை mani chandra வும் மூன்றாவது இடத்தை maya வும் வென்றார்கள். மக்களே Bigg boss வெற்றியாளர் Archana என்பதை ஏற்றுக்கொண்டாலும் maya வால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. Bigg Boss winner Archana என அறிவிக்கும் போதே maya வின் முகம் கோபத்தில் சிவந்து இருந்ததையும் பார்க்க முடிந்தது. தற்பொழுது வரை Archana டைட்டில் winner என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும் maya போட்ட சில பதிவுகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அதிலும் டைட்டிலை Archana பணம் கொடுத்துதான் வாங்கியுள்ளார் என maya கூறியிருக்கிறார். பணம் கொடுத்து நீங்கள் டைட்டில் பட்டத்தை வெல்லலாம், ஆனால் மக்களின் அன்பை வெல்ல முடியாது. அது எனக்கு கிடைத்துவிட்டது என்று பதிவு செய்திருக்கிறார். இன்னொரு பதிவில், டியர் Archana, வாழ்த்துக்கள். நீங்கள் டைட்டிலை வென்றதற்கு. நீ நினைச்ச மாதிரி உன் வாழ்க்கையில் பூ பூக்கும். செடி வாடி போற மாதிரி இருந்தா என்னை கூப்பிடு, நான் வந்து தண்ணீர் ஊற்றுகிறேன். சத்தியமாக சொல்கிறேன், நான் உன்னுடன் இருப்பேன் என பதிவிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இன்னொரு பதிவில், நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன், இவ்விடமும் அவ்விதமே. நான் எப்பொழுதும் உங்களுடைய நட்புக்கு ஏற்றவளாக இருப்பேன். நீங்கள் என்னை சந்தோஷப்படுத்தியதற்கு நன்றி, என்னை புரிந்து கொண்டதற்கு நன்றி. ஒரு தோழியாக இருந்து உன் உயிர் காப்பேன் என கூறி poornima, ஜோதிகா, விக்ரம், அக்ஷயா, நிக்ஷன், விஜய் வர்மா, விச்சு, அனன்யா ஆகியோரை டேக் செய்திருக்கிறார். Bigg boss ரசிகர்கள் சிலர் maya டைட்டில் தன்னை விட்டு சென்றதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் Bigg boss நிகழ்ச்சி ஒரு கேம் என்பதை கூட மறந்து Archana மீது வன்மத்தை கக்கி வருவதாக கூறி வருகிறார்கள். அதேபோல் Archana உண்மையிலேயே மக்கள் மனதை வென்றுதான் டைட்டில் வென்றதாக பதிலடி கொடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.